அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minafa mixing channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரைட் ரைஸ், வெஜ்ஜும் நான்வெஜ் ரெண்டும் சேர்ந்த ஃப்ரைட் ரைஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத இப்போ பார்க்கலாம். வெள்ளைப்பூடை எடுத்து கொஞ்சம் போல் இந்த மாதிரி நம்ம கொர கொரண்டி இடித்து வச்சுக்கிருவோம். இடிக்க முடியலை அப்படின்னா மிக்சியில் கூட நம்ம இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். அப்புறம் வந்து பீஃபை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். அதில் பாதி லெமன் சாறு சேர்த்துக்கிருவோம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சிக்கன் 65 மசாலா ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ அது ஊறட்டும். இப்போ பாஸ்மதி அரிசி அதை எடுத்து கொஞ்சம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ என்னென்னா அந்த அரிசியை வந்து நம்ம வேக போடணும். அதுக்காக முன்னாடியே ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்கங்காட்டில் வெயிட் பண்ணுவோம். இப்போ கொதிக்கும்போது கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் எண்ணெய், அவ்வளோதான். அது ரெண்டையும் சேர்த்து கொதிக்க விட்ருவோம். இப்போ நம்ம ஊற வச்ச அந்த பாஸ்மதி ரைஸை அது கூட சேர்த்து முக்கால் வேக்காடு தான் வேகணும். நான் காட்டுறேன்னு இந்த மாதிரி இருக்கணும், நசுங்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் ஒரு அன்ன கூடை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கூடையில் அந்த ரைஸை வடித்து எடுத்துருவோம். நம்ம வடித்து எடுத்த ரைஸில் சூடு இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்து சூட்டை குறைச்சிருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம ஒரு ஓரமாக அதை வச்சுருவோம். இப்போ ஒரு பொரிக்கிற பாத்திரத்தில் நம்ம ஊற வச்ச அந்த பீஃபையும் பொரித்து அதையும் எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு என்னென்ன காய்கறிகள் தேவைங்கிறத பார்ப்போம். கோஸ், கேரட், அப்புறம் இடித்து வச்ச வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து குடைமிளகாய், பீன்ஸ், மல்லி, வெங்காயத்தாள், இதுதான் நமக்கு தேவை. இப்போ வந்து சாஸில் வந்து soya sauce, chilli sauce, tomato sauce இந்த மூணையும் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்து இடித்து வச்ச வெள்ளைப்பூடை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறோம். அந்த பச்சை ஸ்மெல் போனதடைய கேரட், பீன்ஸ், கோஸ் இந்த மூணையும் போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணால் போதும். நமக்கு அதிகம் வேக தேவையில்லை. இது வந்து நம்மளுக்கு வந்து பாதிக்கு பாதி தான் வெந்திருக்கணும். இந்த நேரத்தில் உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் போல் கரம் மசாலா, இந்த மசாலாக்கள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாக்களும் நான் சேர்க்கலை. இப்போ இது நல்லா அந்த மசாலாக்கள் போட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் குடைமிளகாய் போட்டு வெங்காயத்தாள், அவ்வளோதான். இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிருவோம். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச பீஃபை அது கூட சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு தான் இந்த நேரத்தில் சாஸுகளை சேர்ப்போம். கொஞ்சம் போல், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான், அதிகமாக நம்ம சேர்த்துற வேணாம். கொஞ்சம் போல் நான் ஊற்றுற இந்த அளவுப்படியே சேர்த்தா போதும். இந்த நான் இப்போ செய்கிற இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து 2 ஆள் சாப்பிட்ற மாதிரி நான் செய்கிறேன். நல்லா சேர்த்துட்டு இதையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த ரைஸையும் இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும்.
எண்ணெய் அதிகம் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். லாஸ்ட்டாக இறக்குற நேரத்தில் தான் நம்ம கொஞ்சம் போல் மல்லியை சேர்த்து நம்ம எடுத்துடலாம். இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து கடையில் செய்கிறத விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தாராளமாக நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது ஹெல்த்தியானதும் கூட. எதனாலனா நம்ம வெஜ்ஜு அதிகமாக சேர்க்குறோம். நான் கொஞ்சம் தான் ரைஸு சேர்த்துருப்பேன், வெஜ்ஜு அதிகமாக சேர்த்துருப்பேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு சாஸு சேர்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால தான் நான் சாஸ் சேர்த்தேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.